Vijay 2026ல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய்க்கு தான்.
எதுக்கோசம் விஜய்க்கு போடுறீங்க? என்ன காரணம்?
ஃபர்ஸ்ட் டைம் வராரு, அவருக்கு போட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு.
மாற்றம்.
ஆக்சுவலாக நான் வந்து அஜித் ரசிகர். எல்லாரும் வந்து என்ன சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா விஜய்க்கு வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்ற அஜித் ரசிகராக இருந்துட்டு அவருக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு.
அப்ப அஜித் ரசிகர்கள் எல்லாம் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணணும்னு ஏத்துக்கலாமா?
எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லாமல் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்.
இல்ல, சினிமாவில் அடிச்சுக்கிறாங்க அது விஜய் அஜித்னு.
ம் அது
அரசியல்ல பொறுத்த வரைக்கும் ஒண்ணு சேருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ வந்து சினிமா ஃபீல்டுன்றது வேற, கண்டிப்பாக அப்படிதான் இருக்கணும். இப்போ வந்து பாலிடிக்ஸ்ன்னு வந்துட்டா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ஏன் திமுக ஓட்டு போட மாட்டீங்க?
அதை
என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அவங்க இவ்வளோ நாளாக வந்து ஆட்சி பண்ணிட்டாங்க, ஓகே ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். இப்பெல்லாம் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா சீமானுக்கு வந்து ட்ரை பண்ணாங்க. யங்ஸ்டர் எல்லாமே சீமானுக்கு வந்து ஓட்டு போட்டு ஏதாவது இது பண்ணலாம். ஆனால் அவரால் இது பண்ண முடியல. இப்போ வந்து விஜய் வந்திருக்காரு, நம்ம ஓட்டு போட்டு பார்ப்போம், யங்ஸ்டராக இருந்து ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ஏன் சீமான ஒண்ணுலே பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அவர் வந்து தனிச்சு நிற்கிறாரு. கண்டிப்பாக வந்து தனிச்சு நின்றா வந்து தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோவா ஈஸியாக ஜெயிக்க முடியாது. கூட்டணின்ற ஒரு இது வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும். கூட்டணின்ற ஒரு வாய்ப்பு யாருக்காச்சும் வந்து அமைச்சிருந்தாருன்னா ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஏதாவது ஒரு தொகுதியிலாச்சும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அவர் கூட்டணின்ற இப்போ வந்து விஜயே இப்போ தனிச்சு நின்றாலும் அவளாலும் ஜெயிக்க முடியாது, வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. இதே வந்து கூட்டணி இப்போ ஏடிஎம்கே இந்த மாதிரி ஒரு கட்சியோட கூட்டணி வச்சா மட்டும்தான் அதுக்கான வாய்ப்பு அமையும்.
சரி, விஜய் யாரோட கூட்டணியில அமைஞ்சாதான் 2026 ஆட்சி பிடிப்பான்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வந்து எதிர்கட்சியா இருக்க ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா மட்டும்தான் எனக்கு ஜெயிக்க முடியும் அப்படி.
அப்ப யாருக்கு முதலமைச்சர் போஸ்ட்?
ஏன்னா முதலமைச்சர் போஸ்ட் வந்து அவங்க தான் டிசைட் பண்ணணும்.
இல்ல, அப்போ விஜய் வந்து அரசியல்ல வந்து ஏடிஎம்கே எடப்பாடி முதலமைச்சராக தான் விஜய் வராரா? கேள்வி கேட்பாங்களா எல்லாரும்?
கண்டிப்பா வந்து அந்த இடத்துல முதலமைச்சர் துணை முதலமைச்சர்ன்ற பொசிஷன் வந்து டிசைட் பண்றது அவங்களா தான் இருக்கும். மேபி இத்தனை இத்தனை இடம் வந்து ஒதுக்கிட்டு அதுல எது யார் வந்து அதிகபட்சம் ஜெயிக்கிறாங்களோ அதை பொறுத்து அவங்க டிசைட் பண்ணிக்கலாம்.
ஓகே, மினிமம் விஜய் அவர்கள் எத்தனை தொகுதி பத்திரம் கைப்பற்றுவார்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 தொகுதி ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன்.
50 தொகுதி தான் ஜெயிக்க முடியாது.
அது தனிச்சு நின்றா கண்டிப்பா அப்படிதான் அமையும். மேபி கூட்டணி வச்சா ஜெயிக்கலாம். முதலமைச்சர் எனக்கு தெரிஞ்ச 2026ல அவங்களோட எவ்வளோ அவங்க யாருன்றதை மட்டும்தான் கட்ட முடியும் தவிர ஜெயிக்கிற அவங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்த எலெக்ஷன்ல வேணா அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஓகே, ஏடிஎம் தவிர்த்துட்டு விஜய் யார் கூட கூட்டணி அமைச்சா ஒன்னா சேர்த்துவாங்க?
ஏடிஎம்கே தவிர்த்து dmk வேற யாரும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏடிஎம்கே தவிர்த்து
ஏன் திருமாவளவன் இருக்காரு, சீமான் இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு.
திருமாவளவன் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கே தவிர பெரிய கட்சி கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் வேற எதுவும் கிடையாது. dmk ஏடிஎம்கே தவிர.
இல்ல, சின்ன சின்ன கட்சியில வந்து அணிஞ்சாங்கனாக்கா விஜய் முதலமைச்சர் ஆவாரு.
கூட்டணி இல்லை, நான் சொல்றது முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றேன்.
விஜய் முதலமைச்சராக வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு கிடையாது.